தந்தையும் தாயும் ஆகி, தந்தையும் தாயும் ஆகி தானவன் ஞானமூர்த்தி, தந்தையும் தாயும் ஆகி தானவன் ஞானமூர்த்தி முந்திய தேவர் கூடி, முந்திய தேவர் கூடி முறை முறை இருக்கு சொல்லி, தந்தையும் தாயும் ஆகி தானவன் ஞானமூர்த்தி முந்திய தேவர் கூடி முறை முறை இருக்கு சொல்லி, எந்தை நீ சரணம் என்றங்கு இமயவர் பரவியேத்த, எந்தை நீ சரணம் என்றங்கு இமயவர் பரவியேத்த சிந்தையுள் சிவம் அதானால், சிந்தையுள் சிவம் அதானால், சிந்தையுள் சிவம் அதானால் திருச்சம் புன்பள்ளியாரே. அந்த சிந்தையில நம்ம சிவபெருமானம் தியானிக்கணும். மனசுக்கு அதிபன்ற மாதிரி மனதிலிருந்து சிந்தை, அதாவது மனம் செய்கிறபடி சொல்லுவான் மனிதன். மனிதன் வந்து மனசு சொல்றபடி செய்வான். சித்தம் சிவம் போக்கு என்பார்கள். ஏன்னா சித்தம் எப்போதும் தவறு செய்யாது. அதான் மூளை. இப்போ நீங்க ஒரு தப்பு செய்யறேன்னா மூளை சொல்லும். இப்போ நீங்க வேலைக்கே போறேன்னா சரியான நேரத்துக்கு போகணும்னா மூளை சொல்லுவோம். ஆனா மனசு தான் கேட்காது. பொறுமையா எழுந்து போகலாம், என்ன அவசரம், பொறுமையா போகலாம். மனசை கட்டுப்படுத்துறது தான் மிக முக்கியம். அந்த சிந்தத்துல சிவபெருமானை நினைத்து அந்த மனதுல இறைவனை நினைத்து எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்க. இறைவனர்கள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று தருவதனை பிரார்த்தனை செய்து கொள்வோம். ஓம் நமச்சிவாயா.
சிவனே போற்றி, எல்லாற்றவர்க்கும் இறைவா போற்றி. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கடவேணியும் மூசு வண்டலை பொய்கையும் போன்றதே. ஈசன் எந்தை இணையடி நிழலே, ஈசன் எந்தை இணையடி நிழலே. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஓம் நம சிவாய நம. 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 சிவ சிவ சங்கர, சிவ சிவ சங்கர.
சங்கர ஹரஹர சங்கர, ஹரஹர சங்கர, ஹரஹர சங்கர, ஹரஹர சங்கர, ஹரஹர சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஜெய ஜெய சங்கர ஜெய ஜெய சங்கர.
நமது பெளர்ணமி விழா நடந்து கொண்டிருக்கிறது. கிரிவலம் நடந்து கொண்டிருக்கிறது. பக்த கொடிகள் மிக சிறப்பாக எல்லோரும் அழைத்து வருகிறார்கள். மேலும் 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 இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி தருமாறும் வில்லிவாக்கத்தை சேர்ந்த ஆலயத்தின் சார்பாகவும் கிரிவலத்தின் சார்பாகவும் உங்களை வருகை தந்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. அரகர சங்கர அரகர சங்கர அரகர சங்கர அரகர சங்கர அரகர சங்கர ஜெய ஜெய சங்கர ஜெய ஜெய சங்கர.
இந்த 15 நாள் மாலையபட்சம் என்று சொல்வார்கள். அந்த மாலையபட்சம் என்று சொன்னால் நாளை முதல் மாலை அமாவாசை வரும் வரை மாலையபட்சம் என்று, பட்சம் என்றால் 15 நாட்களுக்கு ஒரு பட்சம் என்று சொல்வார்கள். அந்த மாலையபட்சத்திலே அந்த 15 நாளும் நம்முடைய இல்லங்களிலே முன்னோர்கள்லாம் வந்து நமக்கு ஆசி செய்வதாக ஒரு ஐதீகம். அந்த 15 நாள் மாலையபட்சத்திலே அமாவாசை வரவரையும் அவரவர்கள் வீட்டிலே அவர்கள் பெரியவர்கள் அப்பா திதியோ அம்மா திதியோ தாத்தா திதியோ வருகின்ற அன்னைக்கு தில தர்ப்பணம் என்று சொல்லக்கூடிய தர்ப்பணங்களை செய்யலாம். அப்படி செய்ய வசதி இல்லாதவர்கள் தான் மாலை அமாவாசை என்று ஒரே நாளில் செய்கிறார்கள். அந்தந்த திதியிலே செய்தால் அந்தந்த திதியிலே அவர்கள் வந்து நமக்கு ஆசீர்வாதம் செய்வார்கள் என்பது ஒரு முறை. அது எல்லாருக்கும் முடியுன்றதெல்லாம் அதெல்லாம் சௌகரியத்தை பொறுத்து இருக்கு. ஆக மாலைபட்சம் என்றது நாளை முதல் 15 நாள் அமாவாசை வரவரை மாலைபட்சம். அன்றைய மாலைபட்சம்னா ஒரு வேளை தான் சாப்பிடணும். காலம்புல டிஃபன் சாப்பிடக்கூடாது, இரவு டிஃபன் சாப்பிடணும், மத்தியானம் சாப்பாடு மட்டும்தான் சாப்பிடணும். சில பேர் எங்களெல்லாம் சில பேர்லாம் வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்க்கக்கூடாது, எண்ணெய் தேய்ச்சி ஆயில் பாத்து எடுத்துக்கூடாது, ஷேவிங் பண்ணிக்கூடாது. இது மாதிரிலாம் முறை பெரியவங்கெல்லாம் ஏற்படுத்திருக்காங்க. அதாவது அவங்களோட குடும்பத்திலேயே எப்படி எப்படி செய்வதற்காகளோ பெரியவர்கள் அதே போல அதை கடைப்பிடிக்க வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் ஆசீர்வாதம் தான் நமக்கு தேவை. பித்திருக்கள் சாபம் என்று சொல்வார்கள். அவங்க வந்து சாபம் விட மாட்டாங்க. யாராவது அப்போ பிள்ளைய போய் திட்டுவாங்களா? அவங்க நல்ல பையனா இருந்தாலும் சரி, இப்போ அடங்காத பையனா இருந்தாலும் திட்ட மாட்டாங்க. அதனால அவர்களுடைய சாபம் கிடையாது, அவருடைய ஆசை கிடைப்பதற்காக தான் நாம் இந்த பித்திருக்கள் செய்ய வேண்டும். இந்த பித்திருக்கள் செய்தால் நம்முடைய வம்சம் விருத்தியாகும்.
முதல்ல வம்ச விருத்திக்கு தான் இதெல்லாம் செய்யணும். நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நாளைய திட்டம் வந்து 15 நாளைக்கு மாலை வருஷம் என்று அந்த மாலை அமாவாசை வரல செய்ய வேண்டும். இது வந்து முதலுடைய விசேஷம். அடுத்த விசேஷம்னா இன்னொரு சுத்து கடைசி சுத்துல வரும்போது சொல்லலாம். தகனாகாரம் துணையத்திரம் சத்திரியாயுதம் பிரஜன்மபாவ சம்மாரம் ஏகவல்வம் சிவார்ப்பணம் சிவ சிவ. ஐயப்பன் தந்தையாரே ஓம் சிவாய சங்கரா. சசிதரணே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. ஏகாம்பரநாதனே ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. கைலாசவாசனே ஓம் சிவாய சங்கரா. கைலாசவாசனே ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. ஐயற்கு அப்பனே ஓம் சிவாய சங்கரா. தென்னாடுடைய சிவனே போற்றி. திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம். இந்த மாசமே புரட்டாசி மாதம் பிறந்தாலே கோவிந்தா மாசம் என்று சொல்வார்கள். புரட்டாசி மாதம் பிறந்தாலே ஞாபகத்திற்கு வருவது திருப்பதி திருமலைவாசன் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள். அந்த சனிக்கிழமையிலே புரட்டாசி மாதம் சனிக்கிழமையிலே அவரவர்கள் இல்லங்களிலே புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு வழிபாடெல்லாம் செய்வார்கள்.
புரட்டாசி மாதத்திலே திருப்பதியிலே பிரம்மோற்சவம் நடைபெறும். வெங்கடாஜலபதி ஏழுமலையானுக்கு கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷங்கள்லாம் ஏற்படுத்தி தன்னுடைய இல்லங்களிலும் புரட்டாசி சனிக்கிழமையிலே வெங்கடேச பெருமாளுக்கு வழிபாடு நடைபெறும். அதனைத் தொடர்ந்து மாலையபட்ச அமாவாசை முடிந்து மறுநாளிலிருந்தே அம்பிகை வழிபாடு, நவராத்திரி என்று சொல்லுவார்கள், தசரா என்று சொல்லுவார்கள். 9 நாள் அம்பிகை ஒவ்வொரு அலங்காரத்திலே நமக்கெல்லாம் அருள்பாலித்து 10ஆம் நாள் விஜயதசமி, வெற்றி வாகை சூடுகின்ற ஒரு நாள். விஜயதசமியில நாம் எந்த காரியங்கள் தொடங்கினாலும் அது வெற்றி தான். புதுசாக தொழிலெலாம் ஆரம்பிப்பாங்க, கம்பெனிலாம் திறப்பாங்க, புதுசாக கணக்கெல்லாம் எழுதுவாங்க. இதெல்லாம் வந்து விஜயதசமியில், அது செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமைலாம் கணக்கு கிடையாது. அதனால தான் விஜயதசமிக்கு பசங்களெல்லாம் நாம் சரஸ்வதி கடாட்சம் வர வேண்டும் வந்து ஸ்கூலில் கொண்டு போய் பள்ளியில் கொண்டு போய் சேர்க்கிறோம். அக்ஷராபியாசம் என்று சொல்லி குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கிறது விஜயதசமி. அப்படி வெற்றி தரும் விஜயதசமி தசரா என்று பெயர். அப்படி 9 நாள் அம்பிகை விரதமிருந்து சிவபெருமானை நினைத்து தவமிருந்து 10ஆம் நாள் சிவபெருமானுடன் சேர்ந்து காட்சி திருவிழா, பாரிவேற்று என்பது திருவிழாக்கள்லாம் நடைபெறும். அந்த திருவிழாக்களிலிருந்து சிவபெருமானும் அம்பிகையும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நாள் நவராத்திரி. அதான் அந்த 3 விசேஷம். ஒன்று நம்முடைய முன்னோர்கள் வழிபாடு, இரண்டாவது வெங்கடேச பெருமாள் திருப்பதி திருமாலாயோசனுடைய வழிபாடு சனிக்கிழமையிலே, நவராத்திரி வழிபாடு. இந்த 3 மாதம் இந்த மாதத்திலே கன்னியா மாதம் என்று சொல்வார்கள். கொலு வைத்து அவரவர்கள் வீட்டிலே இல்லங்களிலே கொலு வைத்து பொம்மைகள்லாம் அடுக்கி கொலு எல்லாம் வைத்து அவரவர்கள் உறவினர்கள் தெரிஞ்சவர்கள்லாம் அவங்களெல்லாம் கூப்பிட்டு எல்லாருக்கும் தாம்பூலம் மங்களகரமாக சுபகாரியமாக இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் கொடுப்பார்கள். அவரவர்கள் வசதிக்கேற்பார் போல அவரவர்கள் செய்வார்கள். இதெல்லாம் வந்து அந்த நேரத்தில் செய்தால் அதுக்கு பலன் உண்டு. நவராத்திரியில் ஒரு 10 பேர் சுமங்கலிகளுக்கெல்லாம் நம்மால் முடிஞ்சதை ரவிக்கப்பட்டு மஞ்சள் குங்குமம், திருமங்கலி சரடு, வெத்தலைப்பாக்கு, பழங்கள் எல்லாம் கொடுத்தோமானா அதுக்கு வந்து அந்தந்த பலன் உண்டு. அப்படி இந்த வழிபாடு என்பது இந்த 3 வழிபாடு இந்த புரட்டாசி மாதம் கன்னியா மாதம் என்று சொல்வார்கள். அப்படி இந்த கன்னியா மாதத்திலே சிறப்பான வழிபாடு உண்டு. அதே போல் இங்கே வந்து பிரசாதம்லாம் அன்னதானம்லாம் தீபாராதனை முடிஞ்சோடனே அவர்கள் விபூதி பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு எல்லா அன்னதான பிரசாதம் வழங்குவார்கள்.
யார் யார் என்னென்ன செய்யணும்னு வேண்டுறார்களோ அவங்கவுங்க இந்த அன்னதானத்துக்காக இந்த கமிட்டி மெம்பர்ஸ் இருக்காங்க, அவங்கள்ட்ட பேர் சொல்லி பதிவு பண்ணால் சரியாக இருக்கும். அதனால் இப்பொழுது தீபாராதனை முடிஞ்சு விபூதி பிரசாதம் பெற்று அன்னதான பிரசாதத்தை பெற்றுக் கொள்ள வேண்டுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. திவ்யமங்கள கற்பூர நீராஜனம் தரிசயாமி. நீராஜனானந்தரார்க்கும் ஆஜமன்னப்யா சர்வோபசார பூஜாம் சமர்ப்பயாமி. ராஜோபசார பக்ஷோபசார சக்ஷோபசார பூஜாம் சமர்ப்பயாமி.